ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் சீரியலில் அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா, பாட்டி இருந்துட்டு 2 மணிக்கெல்லாம் எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு வந்து போகணும். அதனால் யாருக்கு என்ன வேலை இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதே மாதிரி எல்லாருமே அவங்கவுங்க வேலையை ஒதுக்கி வச்சுட்டு கரெக்டாக ஷார்ப்பாக பாட்டி சொன்ன டைமுக்கு எல்லாருமே அழகாக ரெடி ஆயிடுறாங்க. ஆனால் நம்ம ராகவுக்கு வந்து முக்கியமான ஒரு கிளைண்ட் மீட்டிங்ன்றதுனால ராகவ் மட்டும் கொஞ்சம் லேட்டாக வரதா இன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடுறாங்க. டைம் ஒரு பக்கம் ஆகிக்கிட்டே இருக்கு. பாட்டி இருந்துட்டு ஆகாஷ் கிட்ட சொல்லி ஃபோன் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் ராகவ் வந்து ஃபோன் எடுக்கிறதில்ல. அதனால அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாங்க. இல்லை, சாருக்கு ரொம்பவே முக்கியமான மீட்டிங் போயிட்டுருக்கு, அதனால யார் ஃபோன் பண்ணாலையும் அட்டன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சைலண்ட்ல போட்டு வச்சிருக்காங்க. அவர் மீட்டிங் முடிஞ்சா கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக ரொம்ப நேரமாக எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க. கிருஷ்ணா சுந்தரி லாவண்யா கிட்ட மீட்டிங் சீக்கிரமாக முடிஞ்சாலும் சரி, ஆனால் ராகவ் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வரவே கூடாது, அவனை அங்கேயே இருந்து பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மீட்டிங் முடிஞ்சாலே சரி, ராகவை நம்ம இங்கேருந்து அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லாவண்யா ஒரு பக்கம் பிளான் போடுறாங்க. வெளியவும் ஒரு பக்கம் பிரச்சனை போயிட்டு இருக்கு.